Hello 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 ஹலோ.
Hello, நல்லா இருக்குது.
அப்பா ஒன்றுதெல்லாம் தூக்கி அங்கிட்டு போடு.
என்னதா?
இல்லைப்பா வயரை சொன்னேன். ஆமாம், நான் ஆடையில் அது பாட்டுக்கு காலில் தட்டிடுச்சுன்னா ரொம்ப போயிடும்.
ஓஹோ, அவ்வளோ நீட்டமாவா இருக்குது.
அப்புறம் நான் வந்து உங்கள் மேலே உழுகுற மாதிரி ஆயிரும். உங்கள் மேலே விழுந்தாலும் பரவாயில்ல, ஊரில் இருக்கிற மாமி மச்சான் அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் இல்லைங்க.
எல்லாம் அவருதான்.
உங்களுது நோட்டி நீங்கள் அவங்கள நினைக்கக்கூடாது, உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, ஓ, எனக்கு வர்ற உயர.
ஆமாம், நீங்கள் ஏன் இப்படி தப்பு கணக்கு போடுறீங்க? வேறு இம்புட்டு நேரம் அங்கே வெளியில் நின்றுட்டு இருந்தியா, எப்படா இந்த பிள்ளை பவுடர் போட்டு முடிக்கும், நம்ம போய் வெளியில் போய் விழிச்சுக்கிட்டு பார்ப்போம் அப்படின்ற கண்ணோட்டம் அந்த பையனுக்கு.
ஆ, என்னத்த? ஓஹோ,
ஆமாம், நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கிறோம்.
போகலாமா போகலாமா?
ஆ,
ஏக்கா எழுப்பிடுக்கா அவங்கள. இவ்வளோ நேரம் நல்லா உக்காந்துருந்தீங்கல்ல. ஏத்தா, ஏய் ஏய் மாமோய், எழுப்பிவிடு அவங்கள. எனக்கு நானும் மல்லாக்க படுத்துக்கிட்டு இருக்கிறீங்க நியாயமா? ஆ ஏய் ஏ ஆளுங்க எந்திரிச்சிருவாங்களா?
இல்லை, அவர் எந்திரிச்சிட்டு வரமா தன்னா. நீங்கள் ரெடி ஆகினா அவருக்கு
உசு காட்டு அவங்கள பூரா உசு காட்டி விடுக்கா, அவங்க பாட்டுக்கு எந்திரிக்கட்டும்.
உசுக்கா உசுக்கா உசு போடுறதா?
அதை தான் அப்படி சொல்கிறேன். நான் போகிறேன், நீங்கள் என் பின்னாடியே வாங்க.
ஓஹோ, ஆ ஆ,
ஆ பசம்புள்ள பாட்டியரு
அதல்ல பாண்டியரே.
பாட்டுக்கட்டும் பவலரு ஆட விளையாட ஒரு மேட போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு ராகம் பாடட்டுமா. பசமுள்ள பாட்டியரு பாட்டுக்கட்டும் பவலரு
ஏய் அவளே இந்தா, ஏய் ஏய்
கட்டழகு பெட்டகமே கொத்து கொட்ட ரத்தினமே கத்திரிய வெட்டுப்பட்டு கூட வரும் முத்திரமே. கண்ணால நூறு பட போடுகிற பொம்பளை உளுர ஊரு தடி தேன் போல, கண்ணால ஊரு பட போடுகிற பொம்பளை உளுர ஊரு தடி தேன் போல. அச்சாரந்தா மிச்சாரந்தா அரே வா
முதல்ல பாண்டியரே பாட்டுகளே பாவலரு. ஏ ஏ ஏ ஏய் ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ.
எப்பா நெல்லு தொங்கி போச்சு, கொஞ்ச நேரம் போரு, நிமித்தி விட்டுக்கலாம்.
இந்த வர்றாரு நிமித்துறதுக்கு.
எப்பா நிமித்தி விடு. ஆமாம். ஏ சேகர், ஏ ஒன்று தான் தொங்க போட்டு உட்காந்துருக்க.
அவரே சரியா நல்லா
ஏன் அப்படி? அப்படியா?
அவருக்கு மாதிரியா?
அதுவும் நல்லா தான் இருக்கு. ஏங்க ஓடப்பட்டியை சேர்ந்த மாமனார் முருகன் அவர்கள் 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்கிறாரு.
மாமனாரா? மாமா ஆ
அவர் மகனை வச்சிருக்கேன், அதனால மாமனார்னு தான் சொல்ல முடியும். அவரை போய் ஒரு நாளைக்கு குஞ்சு நசுக்குவேன், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
குஞ்ச நசுக்கிறீங்களா? ஓஹோ ஓஹோ ஓ நசுக்கி
கோழி குஞ்சியா கூப்பிட்டு போய் அவருக்கு நெஞ்சு சளி பிடிக்காம குஞ்சு நசுக்கணும்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தப்பாவெல்லாம் எடுக்கக்கூடாது.
தப்பாவே பேசாதீங்க, எடுக்க மாட்டேன்.
ஏய், தப்பாக எடுக்கக்கூடாது. ஆமாம், இருந்தாலும் ஏங்க இப்படிலாம் இருந்தால் என்னங்க பண்ணுறது?
என்ன பண்றது?
ஆ, என்னையா பண்ண முடியும்? கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு கூட வரும் முத்தினமே கண்ணால நூறு வல்ல போடுகிற பொம்பளை உள்ளூர ஊரு தடித்தேன் போல.
இந்தா ஏய் இந்தா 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 இந்தா
இப்ப எனக்கு ஊறுது.
ஊறிக்கிச்சா?
ஆமா.
ஐயே
ஏன் பூராக்கிற உள்ள போந்துருச்சா?
ஏ இல்லையா, கண்ணால 100 வலை போடுற பொம்பளைன்னு கேட்டுட்டுமே எனக்கு ஊற ஆரம்பிக்குது
ஆ ஆ ஐயா, எங்களுக்கு அப்படியே
ஓ
இப்பெல்லாம்.
புழு புழு புல்லும் இருக்குது.
அப்படியா?
ஆ
ஏங்க இப்பெல்லாம் இருந்தா என்னப்பா பண்ண முடியும்?
என்ன வரலாங்கிறீங்க?
ஆ, ஐயையோ, என்னய்யா செய்ய முடியும்? ஆ, இவ்வளோ கூட்டத்தை பார்க்கையில மனசுல அம்புட்டு சந்தோஷம். அங்கே படுகளமாக கிடக்குது, எம்புட்டு சனம் பாரு.
ஐயோ,
ஆத்தாடி ஆத்தா, ஏங்க வீரமாத்தி சாமியை கும்பிட்டு அம்புட்டு உறங்கிட்டாங்களே, என்ன கணக்கு?
எல்லாம் வேண்டுதல்
வேண்டுதலை
எல்லாம் கெடா
வேண்டுதல்
வேண்டுதலை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னதை பார்க்கணுமா இல்லையா?
வெட்டா இருக்க. என்னது?
என்னதையா?
ஏன் ஆட்டம் பாட்டத்தை பார்த்தா தானே காலையில் போய் சொல்லுவாங்க.
ஓ
ஐயா,
4 ஊர் 4 சனம் பேசினா தானே நம்மளுக்கு வாய்ப்பு உண்டு.
என்னது
வாய்ப்பு உண்டு.
ஏய், வாய்ப்பு உண்டு.
ஆ, வாய்ப்பு உண்டு.
உண்டு?
இப்படி படுத்து கிடந்தா என்ன செய்ய முடியும்?
ஆ
முக்கால்வாசி எங்கள் அக்கா தங்கச்சி தான் படுத்து கிடக்குறாங்க.
ஆமா, முக்கால்வாசி எல்லாம் பொம்பளை தான் படுத்துருக்குறாங்க.
என்ன பாவம் வீட்டில் வேற ஒன்றும் இல்லப்பு, வீட்லேயும் செஞ்சிருப்பாங்க,
ஆ என்னது
என்னதுமா?
வந்தும் செஞ்சிருப்பாங்க.
என்னது?
என்னத்த?
ஏ வேலை வெட்டியா
ஆஹா,
ஓஹோ
இங்கேயும் செஞ்சிருப்பாங்க.
எல்லாம் கலப்பா இருக்குமல்ல.
அட பாவி, உனக்கு
ஆ
எல்லாம் போ.
தெரிஞ்சது அப்படிதான்.
அப்புறம் ஆ ஏமா அவங்க மட்டும் செஞ்சாலும் அப்போ நாங்களும் செய்ய மாட்டோமா ஆம்பளைங்க?
என்ன செய்யறது? ஆ, இப்பெல்லாம் இருந்தா வேற மாதிரி போயிடணும். எதுக்கு நீ செய்கிற?
ஆ அவங்க மட்டும் செஞ்சாலும் அப்போ நாங்கள் செஞ்ச மாட்டோமா?
எதுக்கு நீ செய்கிற? நான் சொல்கிறத நீ செய், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கறதுக்கு வரல.
ஆ
அதனால நான் போறேன் முன்னால நீ பாய்க்க பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னால, நீ வாமா பின்னால, நாய்க்கர் தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னால நீ பாய்க்க பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு. பேசாதே கண்ணால அம்மாடி உன்னால ஆடுற ஆட்டத்துக்கு. சிரிக்கு சிரிப்புல சில்லறையும் செதறுது, செவந்த என் மனசு அள்ளி கொண்டு பதறுது. பவள வாயில தெரிகிற அழக பக்கையில பைத்தியம் பிடிக்குது.
ஏய் ஆத்தா ஆத்தோரமா வாரியா ஆ பார்த்தா ஏ இந்தா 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 இந்தா. என்ன தொங்கி
நீ அங்க போறதுக்கு எங்கிட்டு வந்திருக்கலாம்.
எப்படி சைஸா?
ஐயோ
ஏங்க விடிகிற வரைக்கும் கிண்ணுன்னு இருக்கணும்.
விடியற வரைக்கும் கிண்ணுன்னு
விடிகிற வரைக்கும்.
அப்படிதான் எங்க எங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டேங்குது.
அட போய் அங்கிட்டு.
ஆ
என் மாமன் மச்சாலாம் 150 ரூபாயை போட்டுட்டு அவங்க முக்கால்வாசி பேர் கிண்ணுன்னு தான் உட்காந்துருக்குறாங்க.
ஆ ஏமா 200 ரூபாமா?
ஆ
150 ரூபா அதுக்கு போயிடும், 50 ரூபா சைடிஷ் அப்புறம் யார் சேர்ப்பா?
நீ கல்ல உருண்டை சாப்பிட்ற மனுஷன், நீ களி சாப்பிட்ற மனுஷனா இருந்தால் பரவாயில்ல.
ஆ ஆ
ஏப்பா நீ கல்ல உருண்டை சாப்பிட்றவே,
ஆமா
ஐயே
அப்போ ஒரு உருண்டை உள்ளே போனால் ஒரு மாதிரி இருக்கும்,
ஆ
ஆமா
ரெண்டு உருண்டை உள்ளுக்கு போனால் என்ன ஆகும்?
ஐயோ கின்னுன்னு இருக்க.
உனக்கு இருக்கும்ல?
இருக்கு.
எனக்கு இல்லை,
உனக்கு இன்னைக்கு இருக்காதுடி. ஏன்னா நீ கொட்டையை எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்குற. புளியங்கொட்டை எடுக்க போனா அன்னைக்கு வேலைக்கு, நீ உடனே நினைச்சிடாத.
ஓ
நான் போடுறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்க தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாமா பின்னால. இந்தா ஏ ஏ ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ. அது கொஞ்சம்
என்னப்பா எனக்கு இதான் வேலை. ஏப்பா ஒரு பொம்பளை புள்ள ஒரு வேலையில் ஆர்வத்தில் இறங்குனா சரி, ஏப்பா ஒன்று நீ செய், இல்லைன்னா என்னையே செய்ய விடு. ரெண்டு பேரும் செஞ்சு வேலை முடிஞ்சா சரிதானே?
நாங்கள் செய்யலான்னு தான் பார்க்குறோம், ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ என்னது உனக்கு கிடைக்காதுடா. காய் அடித்த பயலுக்கெல்லாம் எப்படி பொம்பளை கிடைக்கும்? ஏப்பு காய் அடித்த பையனுக்கெல்லாம் எப்படி பொம்பளை கிடைக்கும்? ஆ ஏம்மா அப்படி சொல்கிறேன்னா இதுதான் உலகம்.
ஏமா அப்படி சொல்கிற? ஆ
உனக்கு உலகம் புரியாமல் கிடக்குற.
ஐயா
ஆமாம், அவர் சொன்னது மாதிரி எங்க
ஜாலியாக இருங்க, அதே ஜோலியாக இருந்துடாதீங்க.
இன்னைக்கு பப்புனுக்காரர் சொன்னார், என்ன இங்கே பாருங்க, ஹரிச்சந்திராவில் இருந்து சாவித்திரியில இருந்து, ஏங்க சாவித்திரியில இருந்து அப்புறம் பாருங்க சித்திரவல்லியில போய்
ம் ஆ
போய்
ஹரிச்சந்திரால போய் அப்படியா?
நான் முதல்ல சொல்லிட்டேன், ஹரிச்சந்திராக்குள்ள போய் அடுத்தது எதுல வெளியே வந்தாரு?
ஆ ராமாயணம்.
ராமாயணத்துக்கு வெளியே வந்து அப்புறம் பாருங்க ஏங்க மதுரை வீரனுக்கு உள்ளற தள்ளி,
சே ஆ
தள்ளி
ஆ
மதுரை வீரனுக்கு உள்ள
மதுரை வேலுக்கு உள்ள தள்ளி.
மதுரை வீரனுக்கு உள்ளதெல்லாம் நல்லா இருக்குமா? இத்தனை பேத்தையும் தள்ளி வச்சிருக்கிறாரு மனுஷன். லேசுப்பட்டாளா?
ஐயோ,
இன்னைக்கு புதுப்பட்டினா பேர் போன மனுஷன், பேரே போகுது. ஊர் போனா என்ன, பேர் போனா என்ன ஆகும் மனுஷன்?
ம் ம்.
இவன் என்னத்துக்கு ஏன் வாழ போறியா அப்படிங்கிற நிலமை வந்து.
ஐயோ.
ஏங்க பேர் போய் வாழ்றவங்க வேற, பேய் பேரே போய் வாழ்றான் பாரு.
ஆமா.
இவன்லாம் மனுஷனாயா?
ஐயோ.
ஏயா மனுஷனாயா நீ? ஏய் ஏய் ஏன் லொப்ப போயில நீலாம் மனுஷனாடா?
ஏமா என்னையம்மா? ஏய்
நாட்டுக்கு சாகுடா.
ஓ, ஏன் எங்களே அப்படி கேட்குற?
ஏம்மா எங்களை பார்த்து ஏம்மா கேட்டுட்ட?
உங்களை சொல்லுவேனா?
ஆ.
நீங்க எல்லாம் நல்ல மனுஷனுங்க, 4 ஊருக்கு தூக்கிட்டு போறவங்க.
ஐயோ, கரூர்லேயே ஒழுக்கமான ஆளுங்க நாங்கள் தான்.
என்னத்த
உங்க ஜாமான் சட்டதே வேற என்னத்த போக போறீங்க.
ம்.
இருந்தாலும் உங்களை பார்க்கல மனசுல அப்படி இருக்குங்க.
எப்படிம்மா?
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கூட வரவா,
கரும்பு சார கொண்டு வரவா, சிட்டரும்பு போல உள்ளே வரவா,
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கூட வரவா, தொட்டு விளையாடு இந்த கட்டழகியோடு தங்க தடை ஏதும் இல்ல, கைராசி முகராசி எல்லாமே ஓராசி, மாப்பிள்ள ராசா ஜோடி நானா
வச்சிக்கவா, ஏ வச்சிக்கவா, வச்சிக்கவா உன்ன.
வச்சிக்கவா, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்ல.
ஏ ஏ ஏ இந்தா இந்தா ஏ ஏ ஏ ஏ இந்தா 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 படு. வாங்க வாங்க.
எத்தனை தடவை ஏறுறியே, ஒரு தடவையாவது உருப்படியா ஏறுனா இந்த பேச்சு எதுக்கு வருமா?
இல்ல இந்த தடவை கிச்சனை ஏத்திடுவாரு.
ஏப்பு ஏ நானும் ஏறுனேன் நானும் ஏறுனேன்னு ஏறிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
இந்த தடவை கிச்சனை ஏத்திடுவாரு.
சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு போனா தானே நல்லா இருக்கும். ஆ
என்ன கிச்சன் ஏத்திடுவாரு.
பாரு, அவர் நான் எத்தனை தடவை ஏறுறது? ஏறுற ஏத்த ஒரு ஏத்தமாக இருந்தாலும் நச்சுன்னு இருக்கணும், அது கிண்ணுன்னு ஏறிடணும்.
கிச்சனை ஏத்திடுறேன்.
இல்லைன்னு வச்சுக்க, அட ஏப்பு எத்தனை தடவை ஏறினாரு, ஒரு தடவை கூட ஒரு தடவை கூட அப்படின்னு பொம்பளை பிள்ளை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
இருந்தாலும் நான் என் வாயில சொல்லுவேனா?
ஐயோ சொல்ல மாட்டீங்க.
ஆ ஆ ஆ ஏய் நான் சொல்ல மாட்டேயா, அவருக்கு புரிஞ்சுக்கிட்டா சரி.
இப்ப கிச்சனை வச்சுட்டு ஏத்திட்டு போயிட்டார். சரி,
செங்கரும்பு சாறு
செக்கரும்பு சார கொண்டு வரவா,
சிட்டரும்பு போல கூட வரவா,
இந்தா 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 குத்து.
எப்பா வினோத்து, உங்க 4 பேர்த்தையும் நான் வச்சிருக்கேன்.
4 வேட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமா, அந்த மாதிரி சுள்ளுன்னு சுருக்குன்னு பச்சை மிளகா கிள்ளி அதில் வச்ச மாதிரி இருக்கணும்.
மோ எங்களுக்குள்ள சண்டை வந்துருமா? எதுல?
நாக்கில் வச்சு பாரு, அது பாட்டுக்கு ஒழுக ஆரம்பிச்சிரும் தண்ணியா.
ஓஹோ, என்னதுமா? ஓஹோ,
நாக்கில் இருக்கிற ஆ யாரு யாரு வச்சா யாரை வச்சா உன்னை வைக்கிற நிலைமையிலையா இருக்கு. உன் கம்பை நிமித்துறதுக்குள்ளாட்டி என் தெம்பு போயிடும். அதனால நீ விடிகிற வரைக்கும் இப்படியோ உக்காரு, அதான் நல்லது. ஏப்பு அதான் இங்கே சொன்ன மாதிரி தான் அங்கே ஆயிரும்.
அவ்வளோதான்.
அப்புறம் விடிகிற வரைக்கும் நான் பாட்டுக்கு தட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது எந்திரிக்க மாட்டேன் எந்திரிக்க மாட்டேன்னு கிடக்க வேண்டியதான்.
என்னதுமா?
அதனால 2 பேரும் போய் வாய்க்காலுக்கு வரப்புக்கு சண்டை போட்ட மாதிரி ஆயிரும். உங்க 4 பேர்த்தையும் நான் வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல.
4 வேட்டி வச்சது எங்களுக்குள்ள பிரச்சனை வராதா?
ஏய் பக்கம் மேளம், பக்கா மேளம்.
ஓ, அப்படி சொல்லுங்க.
மைக் செட்டுக்காரி எப்படி சிரிச்ச முகம் பார்த்தியா?
ஐயோ,
ஆ என்ன சொன்னாலும் சரி, என்னதுக்கு என்ன ஏப்பா நீ என்ன சொன்னா எனக்கு என்ன, என்னதுக்கு என்ன அப்படின்னு சொல்லாம சிரிப்பு சந்தோஷத்தோடு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
எனக்கு என்ன?
நான் பூட்டு, அவர் ஷாவி.
நீங்க பூட்டு அவர் சார் புட்டு திறந்துட போறாருமா.
நான் அதுக்கு தான் சொல்றது, அவர் எப்போ திறப்பார் எப்படி திறப்பார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
ஆனா இப்பதான் சாவியை போட்டிருக்கிறார்.
அவரு
என்ன விடியிற வரைக்கும் டபார்னு திறந்துரும்.
விடியிற விரைக்குமா?
ஆமாப்பு, நீ நினைக்கிற மாதிரி வேற நினைப்புக்கு நிற்க கூடாது. ஒரே நினப்புதான், அது பொழப்ப கெடுக்காம இன்னைக்கு சந்தோஷ பிரியமா எப்படி போகணும் தெரியுமா?
ஓஹோ, இருக்கணும். சொல்லுங்க.
ரச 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 மன்மத ரச லேசா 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 ஆகுது லேசா. ரச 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 மன்மத ரசா லேசா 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 ஆகுது லேசா. மன்மத ரசா மன்மத ரசா கன்னி மனசே கில்லாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே. உன் மச்சான் பொட்ட புள்ள உச்சி நரம்புல என்ன வச்சு வச்சு செய்யாத, உன் உச்சந்தலையில உள்ள கொடியில் என்ன வச்சு வச்சு செய்யாத. மன்மத ரசா மன்மத ரசா மன்மத ரசா மன்மத ரசா கன்னி மனச கில்லாதே.
ஏ ஏ ஏ இந்தா இந்தா குத்து.
போதுமாமா பொட்டு.
என்ன கத்துற?
ஏமா
ஆஹா, இனி பெட்டி அவர் புதுசு மாற்றவே மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிச்ச சீக்கு புனி பூரா போயிருச்சு. ஆமாப்பு, இன்னையோட உனக்கு பிடிச்சிருந்தது போயிருச்சு.
இதுலேருந்து ஏற
இப்போ பிடிக்கிற பாரு, இந்த புடி உனக்கு காலை கிறகமாக நிற்க போகுது.
ஐயா காலக்கிறகமா.
செம்பகன புது என்னது யார் வரணும்? செம்பகன புல்லு வரணுமா? புழுவை கூட்டிட்டு வருவா. புதுப்பட்டி பெருமாளை இப்போ நான் கூப்பிடுவேன். இப்போ அவர் எத்தனை கதை தெரியும்னு சொன்னார்ல, அத்தனை கதைக்கு சரியான பொம்பளை நானா அவரான்னு தெரியும். அது வரைக்கும் நீ உக்காந்துக்கிட்டு பார்க்கணும். நீ கவட்டையில கையை வச்சுட்டு உறங்கணும், அதுலயே வந்து தட்டி விட்டு எழுப்புவேன். கவட்டையிலையா? வேற எதையும் நினைச்சிடாத. என்னால பாரு, ஏங்க மிருதங்கக்காரு சரியான மனுஷையா. இன்னைக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி வேலை எப்படி பத்தியா, கை வேலை நல்லா செய்யறாருயா.
எல்லா வேலையும் செய்வார்,
ஏய் என்னையா,
எல்லா வேலையும் செய்வார்.
அவர் கல்யாணம் ஆகி கிடிமுட்டி உடஞ்சு போச்சு.
ஏமா அதை சொல்லாத பையன் வயிற்றுச்சு வெடிச்சு போயிருக்கியா?
உள்ளர இருக்கிறவங்களும் அந்த பையனை சொன்னோட்டி இப்ப அவங்க வரட்டும், அவங்களுக்கு சொல்ல வைப்பேன். இருந்தாலும் இவருக்கு எப்படி தெரியுமா போடணும்? இவரை பார்த்தா எனக்கு எந்திரிக்கணும் மனசு.
உங்களுக்கு எந்திரிக்குமா?
அதனால பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
அப்படி சொல்லுங்க.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. புட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா, புட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாம். அட பொம்புள்ள அவர் தான் என் மாப்புள்ள.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. பயலுக்கு முடிஞ்சிருச்சு.
இப்ப அவருக்கு என்ன தெரியுமா பாட்டு வந்திருக்கும்? புடுக்கு சிரித்தவனே.
ஏன்னா
அடுத்தது ஏன் புடுக்க பெருக்க வச்சவளே அப்படின்னு பாடுவார்.
ஏமா இப்பெல்லாம் அந்த பாட்டு வரல, இப்பெல்லாம் கட்டி போட்டுக்க அப்படித்தான் இருக்கும்.
எதுக்கு வல்லையா? நீ கட்டி புடிச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியது.
ஏன்னா மணி 12 ஆச்சு இல்ல பெருமாள் அண்ணா.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க ஆல்ரவுண்டு இன்னைக்கு சொல்லிச்சுக்கிட்டு இருக்கா மனுஷன். 5-6 பேர்த்த வச்சது பத்தலைன்னு இன்னைக்கு இந்த டான்ஸுக்கார பிள்ளைய செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு யோசனையோட சுழிச்சுக்கிட்டு இருக்கா அந்த ஆளு.
ஐயோ
ஏமா அந்த பையனை சர்வ சாதாரணமா சொல்லாத.
அவ அது
ஏன்
கரூர்ல ஒழுக்கமான பையனா அந்த பையன் தான்.
ஏப்பா ஏ அவர் ஒழுக்கிற பயலா?
இல்லம்மா
ஒழுக்கமான பையன்.
அதை தான் நானும் கேட்டேன். இப்படி ஒழுக்கமான பயலை சும்மா விடலாமா?
ஏன்னா
நாடு தாங்குமா இல்லை
தாங்குமா
ஐயோ
வீடு தான் தாங்குமா?
தாங்குமா
சொல்லாத
ஒழுங்கா இருக்கிற யாரையாச்சும் உருப்படியா வாழ விடுவோமா?
விட்டா நீங்க தான் தாங்குவீங்களா?
நம்ம இவரை விட்டுட்டோம்னா
குமார் அண்ணா.
ஓ அப்படி இல்லை, விட்டா நீங்க தாங்க மாட்டீங்க.
அது நம்மளை முந்திக்கிட்டு போயிடும். அதனால புடிச்சுக்கிட்டு இழுத்துறணும். நீ ஏறி போவ, நான் புடிச்சுக்கிட்டு இழுப்பல்ல உனைய அப்படின்னு சொல்லிட்டு நீ செத்த ஒண்ணுத மூடு. இப்ப அவருது திறக்க போறாரு, நீயும் சிங்கு சிச்சாக் அப்படிங்கிற. இருந்தாலும் இவருக்கு ஒரு போர்டு எப்படி தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
மாமரத்து குயிலு பூ மஞ்சம் இடும் மயிலு, ஏ மாமரத்து குயிலு பூ மஞ்சம் இடும் மயிலு, பார்க்காம போகாதையா ஓ வீராப்பு ஆகாதையா. ஏ நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இருக்கு நித்தம், நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இருக்கு நித்தம், ஒண்ணே ஒண்ணு கட்டி கண்ணு ஐயா. ஏ மாமரத்து குயிலு.
மஞ்சமிடு மயிலு மாட்டாம போகாதையா. இந்தா
சாப்பிட்றா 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 சாப்பிட்றா.
கீழே விழுந்துருவியா? இங்க பாருங்க, முன்னாடியே ஆடுது, அவ உருண்டு கீழே விழுந்துரு.
எத்தனை இடைஞ்சல் வந்தாலும் நீ கவலையே படாத. ஒரு நாளைக்கு ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டா.
ஆக்கின.
ஏய் ஆச்சி, ஏய் என்ன கட்டுக்கிட்டு கொட்டுக்கிட்டு உனக்கு பேரம்பேத்தியே எடுத்துட்ட, உனக்கு இன்னும் விடுதா? காடு வா வாங்குது, வீடு போடா டே போடா அப்படிங்குது. ஆனால் உனக்கு எந்திரிக்குதுல்ல, அப்போ அந்த அளவுக்கு எந்திரிக்கணுமா இல்லையா?
ஐயோ.
அதனால ஏங்க இவருக்கு
இங்க பாருங்க, சங்கத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அப்படி இருக்காங்க. எதுக்கு தான் அப்படி இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
உனக்கு வேற கிடையாது விஷயத்தை நான் வேற மாதிரி சொல்லி போடுவேன், என் வாயை புடுங்கிறாத. வேற லப்பர் பையா கிடக்குது வெளியில், பிடிச்சி பிடிச்சி பார்க்குறாரு, வருமா வராதா வருமா வராது ம் அப்படின்ற கணக்கில் இருந்தாலும் இவருக்கு ஒரு கணக்கு இருக்குங்க. எப்படி தெரியுமா? சொல்ல சோறு பொங்கட்டுமா நெல்லிச்சோறு பொங்கட்டுமா? எந்த லோலு கம்மஞ்சோறு போதும் மாமா, ஏ தகத்துக்கு கம்மஞ்சோறு போதும் மாமா. சொல்ல சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு கிண்டட்டுமா நெல்லிச்சோறு வேண்டாம் மாமா, எனக்கு கம்மஞ்சோறு போதும் மாமா.
ஒட்டு ஒட்டு. அவர் பயப்படுறாரு அவரு. அப்பா
இது ராத்திரி நேரம்.
அம்மம்மா அம்மா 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 அம்மம்மா முடிஞ்சு அவருக்கு.
எப்படி பார்த்தியா? முடியலையா அவருக்கு? அவர் முடிவெடுக்கலை. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் 4 பேர் செஞ்சது சிறப்பு. ஊரில் இருக்கிறவங்க தூங்கிக்கிட்டே பார்த்தாலும் சரி, இல்லை உக்காந்து பார்த்தவங்க காலையில் சொன்னாலும் சரி, ஐயா அந்த டான்ஸுக்காரியாவ ஏப்பா ஏ இப்போ என்னப்பா ஆம்பளை பிள்ளைகளை இப்படி கட்டி பிடிச்சிக்கிறியாடுறா சொல்லுவீங்க. இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் இப்படி சூத்துல தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம்.
இதுல
என்னப்பா காரணம்? பிய்யில போட்ட காசு நாரவா போகுது.
அது ஒன்றும் இல்லை.
அது மாதிரி சிவன் சொத்து ஆளுக்கு ஒரு குத்து, மைக் செட்டுக்காரர் சொருகணும், யூடியூப்புக்காரவங்க காலையில் என்னைய போட்டுக்கிட்டு கிழிக்கணும்.
குத்து மோ கிழிக்கிறதா?
அதனால முக்கியமான இதை மட்டும் வச்சுட்டு
இதை மட்டும் கிளீனா வச்சிருக்கேன், டெலிட் பண்ணாதீங்க.
வேற எதையும் போட்டுறாதீங்க, அப்புறம் குடும்பம் குண்டியை தூக்கிட்டு போயிடும். அதனால என்னங்க, உங்க அன்பு உள்ளத்துக்கு நன்றி.
ஆ
மாமன் மச்சானெல்லாம் பார்க்க வைக்கணும். அந்த புதுப்பட்டி வந்து என்ன செய்யறாருன்னு பார்க்கணும்.
ஆ
வரட்டும். ஏங்க இன்னைக்கு அவர் வந்தோட்டியா அவர் சொன்னதுல பூரா ஒரு புடி, இல்லை ஒரு கடி,
ஆ ஆ ஆ
ஆமா, இன்னைக்கு ஒரு போட்டியா தான் இருக்கணும்.
இல்லையா ஒரு தள்ளு, இல்லையா ஒரு குத்து, எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா?
ஆ
அவர் கடிச்சு துப்பிடுமா, பிரச்சனையே இல்லை.
கூப்பிட சொன்னேல, இப்ப பொருடி கூப்பிடுறேன் மாப்பிள்ளைய. லலா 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 லலா.
ஆத்தாடி
ஏங்க சிறு கோடாலிக்கு அஞ்சுமா இந்த சிறு நரி.
எத்த தட்டி அம்மா பெருசு.
ஆ
இவர் கோடாலிய கொண்டுட்டு வந்து எங்க கொடைய வராரு பாத்தீங்களா?
ஐயோ அப்பா.
ஆ
இந்திரனோ சந்திரனோ அழகு என்னுடைய மன்மதனோ. இது வராது உங்களுக்கெல்லாம், அது இன்னும் அனுபவம் பத்தாது.
சரி, வர்றத மட்டும் சொல்லு.
அதனால ஏங்க அவர் சொன்னார்ல, போகலாம் பாரி பொழுது போகுதம்மணி, போகலாம் பாரி போகலாம் பாரி பொழுது போகுதம்மணி போகலாம் பாரி, யாரோ இருவர் குதிரையில் வருகிறார், போகலாம் பாரி பொழுது போகுதம்மணி போகலாம் பாரி போகலாம் பாரி போக போ போ போ.
யாரு வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, நின்னு வார்த்தை பேசாதே.
இது அனுபவம் உள்ள விடுது. ஏங்க அனுபவம் உள்ளர விடுது.
விடுது.
அப்படின்னு இல்ல, ஏதோ விடு,
இப்ப அடுத்தது எடுக்கலாமா? ஏப்பா
ஆ
எதுவோ எடு, எதுவோ விடு.
அடுத்தது எடுக்கலாமா?
எடுங்க.
நான்
எங்கிருந்து வந்தவனோ, எங்கிருந்து வந்தவனோ, நீ என்ன மன்மதனோ, எங்கிருந்து தேசம் என்று, எங்கிருந்து தேசம் என்று என்னிடம் நீ வந்து பேசுகிறார்.
எங்க ஊரு புதுப்பட்டி, எங்க ஊரு புதுப்பட்டி, ஆடுறது மேடையிலே. எங்க ஊரு புதுப்பட்டி அடி பெண்ணே ஆடுறது மேடையிலே, ஆடுறது மேடையிலே, ஆடுறது மேடையிலே, அடி பெண்ணே போடுறது உள்ளுக்குள்ளே.
உன் மனமே துணிந்து ஊக்கமுடன் பேசுகிறாய். மன்னவனான் பெற்ற பொம்மன் மகள் என தெரிந்தும் நீ ஊக்கமுடன் பேசுகிற. என் வார்த்தை என்னிடம் பேசாதே, வீணாக்கு மறந்திடும் மறவாதே. என் வார்த்தை என்னிடம் பேசாதே, வீணாக போய்விட மறந்திடாதே.
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கால ஆகுதடி. அடி அச்சம் எனக்கில்லை. அடி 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 அடி
அடே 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 அடே.
அடி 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 அடி.
போச்சா?
என்ன காலை என கொடிடுவா அகட்டு என்று சொல்லி ஆட்டி, அகட்டு என்று சொல்லி ஆட்டி, அடி அகட்டு என்று சொல்லி ஆட்டிடுவோம், இங்கே கட்டு என்று சொல்லி ஆடிடுவோம்.
இப்ப அடுத்தது போயிருச்சு. ஏங்க 3 இது உள்ளர போயிருச்சா?
3 தடவை போயிருச்சு.
நீ பார்த்தையா ஏப்பு?
3 தடவை போயாச்சு.
அட கொஞ்சம் பேசாம கூத்த கேத்த கெடுத்து விடாத.
இப்ப 3 இது உள்ள போய். ஏய் நீ கம்மனி ஏரியா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
நான் விடியால போய் சீட்டு பணம் கட்டணும்.
நீ கூப்பிட சொன்னேல, நான் கூப்பிட்டுருக்கேன். அவர் செஞ்சதை நான் சொல்லி காட்டணுமா இல்லையா?
நாளைக்கு என்ன விடிஞ்ச நாளைக்கு தேதி 9 நாளான்னைக்கு சீட்டு பணம் 5000 ரூபா கட்டணும்.
ம் ம் இரவில் வந்த திருடா நீ எங்கிருந்து வந்தாயடா?
இதால கூத்த கெடுத்து விடாத.
இரவில் வந்த திருடா நீ எங்கிருந்து வந்தாயடா? இரவில் வந்த திருடா நீ எங்கிருந்து வந்தாயடா?
வந்தது யாரம்மா வாகுடு சொல்லம்மா, வந்தது யாரம்மா வாகுடு சொல்லம்மா. ஏன்னா அப்படி போ பொம்பளை, ஏனா இப்படி வா, ஆம்பளை ஏனா அப்படி போ பொம்பளை, ஏனா இப்படி வா.
ஏங்க எப்படி பார்த்தீங்களா? இப்ப 4 இது உள்ளர போயிருக்கு.
4 தடவை போயிருச்சு.
ஏய் 4 உள்ளர போயிருக்கு.
4 தடவை எல்லாம் ஒண்ணுதாம்மா.
ஏய் ஏய் 4 உள்ளர போயிருக்கியா?
4 தடவையா? எல்லாரும் இழப்பு எடுத்திருக்குமே.
4 தடவை போயிருக்குது.
உனக்கு இழப்பு எடுக்காம இருந்தா சரி. ஏப்பு உண்மை அதுதானே? பொம்பளை பிள்ளைய பார்த்து நீ தப்பா பேசக்கூடாது. ஏன்னு கேட்டா சிறுதுளி பெருவெள்ளம். நீங்க தேவையில்லாத பேச்சுக்கு நான் வரவே மாட்டேன்.
பாப்பா அந்த பையன் இல்ல அந்த பையன்.
ஆனா ஒண்ணுங்க.
தம்பி.